Hi friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், குக்கர் எடுத்திருக்கேங்க. குக்கரில் அரை கப் அளவு துவரம்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு போட்டாச்சு. இப்போ துவரம்பருப்பை நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ பெரிய சைஸு வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். அதே போல் பெரிய சைஸு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க 2. 10 பல் பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நம்ம இந்த சொம்பால் ஒரு சொம்பளவு தண்ணி வைக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும் பருப்பு வேகிறதுக்கு. நான் ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த அளவில் தான் இருக்கணும் தண்ணி. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நான் விசில் வந்து போட்டுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ 3 விசில் வரைக்கும் வரணும். 3 விசில் வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நான் 3 விசில் தான் வச்சேன். சூப்பராக பருப்பு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பருப்பை வந்து கடைஞ்சிக்கலாம். தண்ணியை இருத்துட்டு இந்த விஸ்கு வச்சு நம்ம நல்லா பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது நல்லா கடையணும். கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. கடைஞ்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நான் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இந்த குக்கர் வந்து நல்லா காயணும். காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு பாருங்கள். ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுபட்டு இருக்கணும். வெங்காயம் 1 பெரிய சைஸு கட் பண்ணி வச்சது, அது எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இதே போல் தான் வதங்கணும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை வதக்கின பொருளில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஊற்றிடுறேன். ஊற்றியாச்சு பார்த்தீங்களா? இப்போ இது கூட வந்து நம்ம 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறோம்.
பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். இப்போ போட்டுட்டு நம்ம நல்லா கரண்டியை வச்சு கலந்து விடணும். மிளகாத்தூள்லாம் கரையணும், நல்லா பெருங்காயம் கரையணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கொதிக்கணும் நல்லா. இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்காங்க. அந்த பவுலில் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு புளி எடுத்து நம்ம தண்ணியில் ஊற போட்டுடலாம். தண்ணியில் ஊற போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளியை வந்து கரைச்சி அதோட தண்ணியை மட்டும் நம்ம குழம்புல ஊற்றணுங்க. எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். இப்போ இந்த புளி ஊற்றுனதுனால குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நான் முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொதிக்கிற சாம்பாரில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டோம் பாருங்கள். அவ்வளோதாங்க. முருங்கைக்கீரை போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டணுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கீரையோட கலர் வந்து மாறிடும். பசுமை நிறத்துலேயே இருக்கணுங்க. அதனால் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் பவுலில் மாற்றி வச்சுட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.